எல்லாருக்கும் வணக்கம். ஈஷா மகாசிவராத்திரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நாளைக்கு நடக்க போகுது. ஒவ்வொரு முறையும் வந்து ஈஷால மகாசிவராத்திரி நடக்கும்போது நம்ம எல்லாத்துக்கும் தெரியும், யாராவது ஒருத்தவங்க வந்து கேஸ் ஃபைல் பண்ணுவாங்க. உடனே வந்து சில மீடியாக்கள்லாம் அதை வந்து பப்ளிஷைஸ் பண்ணுவாங்க, மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் வழக்கு நடந்துட்டுருக்கு அப்படின்னு. அந்த வழக்குடைய தீர்ப்பு என்ன அப்படின்றத யாரும் சொல்ல மாட்டாங்க. ஸோ இது ஒவ்வொரு முறையும் நடக்கிற மாதிரி இந்த முறையும் நடந்திருக்கு. ஒன்றும் இல்லைங்க, ரெண்டு கேஸ் ஃபைல் ஆயிருக்கு. ஸோ இந்த சிவராத்திரி நடக்கக்கூடாது, அதுக்கு தடை விதிக்கணும்னு சொல்லி கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. அந்த கேஸோட டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். ஸோ ஒவ்வொரு முறையும் வந்து மகாசிவராத்திரி தடுக்கிறதுக்கான சதி வேலைகளை வந்து நம்ம எக்ஸ்போஸ் பண்ணிட்டு இருக்கோம். அதற்கான வீடியோ தான் இது. அது மட்டும் இல்லாமல் இந்த முறை நம்ம ஹோம் மினிஸ்டர் வராரு, அமித்ஷா அவர்கள் வராங்க. அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பேச போகிறோம். அதுக்கப்புறம் ஈஷா மகாசிவராத்திரி ஒவ்வொரு முறையும் ஆரம்பிக்கும் போது அதுக்கு எலைட் பீப்புள் தான் வராங்க. சமந்தா வராங்க, தமன்னா வராங்க, ஃபாரினர்ஸ்லாம் வராங்க அப்படின்ற மாதிரி அது ஒரு எலைட் பீப்புளுக்கான ஷோ அப்படின்றது காமிக்கிறதுல இங்கே இருக்க மீடியாக்கள் வந்து மும்முரமாக செயல்படுவாங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே வந்து அஞ்சு லட்சம் கொடுத்து தான் வந்து அந்த சிவராத்திரி அட்டன் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரியான ஒரு பிம்பத்தையும் உருவாக்குவாங்க. அதை பற்றி பார்க்கலாம். ஈஷா மகாசிவராத்திரியுடைய அந்த சீட்டிங் லே அவுட், இதில் வந்து எவ்வளோ பர்சன்டேஜ் ஃப்ரீ ஃப்ரீயாக அட்டன் பண்ண முடியும், யார் வந்து காசு கொடுத்து வராங்க அப்படின்ற சீட்டிங் லே அவுட்டும் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு அந்த ரெண்டு கேசஸ் மகாசிவராத்திரி நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி கேஸ் நம்பர் ஒன் ஒருத்தவர் ஃபைல் பண்ணியிருக்காரு. சிவஞானம் அப்படின்ற ஒருத்தவர் ஈஷா யோகா மையத்துக்கு அருகில் இருக்கும் ஒரு நிலத்துக்கு சொந்தக்காரர். அவர் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஈஷா யோகா மையம் நடத்தின மகாசிவராத்திரியில் சரியான விதிமுறைகளை அவங்க ஃபாலோ பண்ணல. குறிப்பாக அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நாய்ஸ் பொல்யூஷன், சத்தம் வந்து அதிகமாக கேட்டிருக்கு, அவங்க குறிப்பிட்ட லிமிட்டை தாண்டி வந்து நாய்ஸ் பொல்யூஷன் அங்கே நடந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் சீவேஜ் வந்து சரியாக மெயின்டைன் பண்ணல, இந்த டாய்லெட் இதெல்லாம் வந்து அவங்க சரியாக மெயின்டைன் பண்ணி சரியாக டிஸ்போஸ் பண்ணல. ஸோ அவங்க விதிகளை மீறி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மகாசிவராத்திரியை கொண்டாடி இருக்கிறாங்க. இந்த முறையும் அதே தான் பண்ண போகிறாங்க. அதனால மகாசிவராத்திரியை நீங்கள் நிறுத்தணும், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ம இருபத்தஞ்சு மகாசிவராத்திரி நடக்கக்கூடாது அப்படின்ற ஒரு கேஸ் வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் ஃபைல் பண்ணியிருக்காரு. நீங்கள் யோசித்து பாருங்கள், இப்போ வந்து ஒரு ஒரு ஒன் டே மேட்ச் நடக்குது, அதில் ஏதோ விதி விதிமுறைகளை ஃபாலோ பண்ணல. எப்போ கேஸ் ஃபைல் பண்ணுவாங்க? அடுத்த வருஷம் அதே அதே மாதிரி ஒரு ஒன் டே மேட்ச் நடக்கும்போது ஃபைல் பண்ணுவாங்களா? அந்த ஒன் டே மேட்ச்சில் விதிமுறைகளை ஃபாலோ பண்ணல அப்படின்னா அதுக்கு அடுத்த நாளோ இல்லை அதுக்கு ஒரு ஒன் வீக்கோ ஒன் மந்த்லேயோ சொல்ல போகிறாங்க, இந்த மாதிரி விதிமுறை விதிமுறைகளை ஃபாலோ பண்ணலன்னு கேஸ் யாரோ ஃபைல் பண்ண போகிறாங்க. ஆனால் இந்த சிவஞானம் என்ன பண்ணியிருக்காருன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மகாசிவராத்திரியில் வந்து சரியாக ஃபாலோ பண்ணல, அதனால அங்கே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து கேஸ் ஃபைல் பண்ணுறாரு. ஸோ முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் என்ன பண்ணார் அப்படின்னு தெரியல. ஸோ இந்த கேஸை வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் வந்து எடுத்து விசாரிக்கிறாங்க.
இதில் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தமிழ்நாடு பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டில் கேள்வி கேட்குறாங்க. இந்த மாதிரி அவர் சொல்லியிருக்காரு, நீங்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மகாசிவராத்திரி டெஃபினட்டாக அப்சர்வ் பண்ணியிருப்பீங்க, அந்த அப்சர்வேஷன் எங்களுக்கு சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறாங்க. So Tamil Nadu pollution control board அவங்களோட அப்சர்வேஷன் சொல்கிறாங்க. இவர் சொல்கிற மாதிரி நாய்ஸ் பொல்யூஷனும் சரி சீவேஜும் சரி ஈஷா கரெக்டாக மெயின்டைன் பண்ணியிருக்கிறாங்க. நாங்கள் வந்து அட்வான்ஸ்டு சிஸ்டம்ஸ் சிஸ்டம்ஸ் வச்சு அப்சர்வ் பண்ணியிருக்கிறோம். நாய்ஸ் லெவல் வந்துட்டு செவன்ட்டி ஃபைவ் டெசிபிளை தாண்டவே இல்லை. இதனால எந்த காட்டில் இருக்க எந்த விலங்குகளுக்கும் சரி எந்த பாதிப்பும் வராது. ஈவன் ஈஷாவுக்கு பக்கத்தில் இருக்கும் எந்த கிராமங்களுக்கு கூட எந்த பாதிப்பும் இல்லை அப்படின்றது வந்து கிளியராக சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சீவேஜ் மெயின்டெனன்ஸும் கிளியராக ஃபாலோ பண்ணியிருக்காங்க. ஈஷாவில் அஞ்சாயிரம் மக்களுக்கு மேலே இருக்கிறாங்க. அதவே அவங்க வந்து ப்ராப்பராக பெர்மனண்ட்டான சீவேஜ் சிஸ்டம் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி டெம்பரரியாக ஒரு நாள் நடக்கும் விழாவுக்கு வந்து டெம்பரரி டாய்லெட் ஃபெசிலிட்டிஸ் வச்சு அவங்க மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ எந்த ஒரு நார்ம்ஸும் வந்து அவங்க விதி மீறி அவங்க எதுவும் பண்ணலை அப்படின்றத ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அவங்க அப்சர்வ் பண்ணதை சொல்கிறாங்க. ஸோ டிஎன்பிசிபியோடைய அப்சர்வேஷன் சொன்னோன்னே மெட்ராஸ் ஹைகோர்ட் வந்து இந்த கேஸை வந்து டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நா இருபத்தி அஞ்சு மகாசிவராத்திரி கண்டிப்பாக நடக்கும் அப்படின்றதையும் சொல்லிட்டாங்க. ஸோ இந்த சிவஞானம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது புது ஆள் இல்லைங்க. இவர் தான் வந்து ஈஷாவோட கிரிமட்டோரியம் பற்றியும் தவறான ஒரு கேஸ் ஃபைல் பண்ணி பல்ப் வாங்கினவர். அந்த தீர்ப்புலையும் தோற்று போயிட்டார், இந்த தீர்ப்புலையும் இப்போ தோற்று போயிட்டார். இவர் யார் அப்படின்னு ஈஷா தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய லேண்டை வந்து ஈஷா நூறு கோடி ரூபாய்க்கு வாங்கணும் அப்படின்னு வற்புறுத்தியிருக்காரு. அதை ஈஷா மையம் கேட்காதனால இந்த மாதிரியான பொய் வழக்குகளை போட்டிருக்காரு போட்டுட்ருக்காரு. ஈஷா மேலு ஈஷா மீது களங்கம் உருவாக்குறதுக்காக இந்த செயலை செய்கிறாரு அப்படின்னு நீதிமன்றத்தில் ஈஷா யோக மையம் பதிவு பண்ணியிருக்காங்க. கேஸ் நம்பர் டூ, இந்த கேஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஆரம்பிச்சது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தமிழ்நாடு பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு வந்து ஈஷா யோகா மையத்துக்கு ஷோகேஸ் நோட்டீஸ் வந்து கொடுக்குறாங்க. என்ன, நீங்கள் வந்து என்விரான்மெண்டல் கிளியரன்ஸ் வாங்காமல் பில்டிங் கட்டிட்டீங்க அப்படின்னு ஒரு ஷோகேஸ் நோட்டீஸ் கொடுக்குறாங்க. அதுக்கு தமிழ்நாடு பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டோட இந்த ஷோகேஸ் நோட்டீஸ்க்கு எதிராக மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் வந்து ஈஷா யோகா மையம் அணுகுறாங்க. நாங்கள் வந்து எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன் கீழே வருவோம், ஸோ அதனால் இந்த கிளியரன்ஸ் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு மெட்ராஸ் ஹைகோர்ட் அணுகுறாங்க. மெட்ராஸ் ஹைகோர்ட்டும் ரெண்டாயிரத்தி பதினாலு சென்ட்ரல் கவர்மெண்ட்டோடைய நோட்டிஃபிகேஷன் படி ஈஷா யோகா மையம் எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன் கீழே வரும், அதனால இந்த கிளியரன்ஸ் அவங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி இந்த கேஸ் வந்து க்ளோஸ் பண்ணிடுறாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே இந்த கிளே கேஸ் வந்து க்ளோஸ் ஆயிடுச்சு. ஆனால் இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் அந்த கேஸை மறுபடியும் எடுத்து சுப்ரீம் கோர்ட்டை அணுகுறாங்க தமிழ்நாடு பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு. இல்லை, ஈஷா யோகா மையம் வந்து எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன் இல்லை அப்படின்னு அணுகுறாங்க. இதற்கு ஈஷா தரப்புலேருந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இந்த கிளே கேஸ் வந்து க்ளோஸ் ஆயிடுச்சு, பட் இவங்க கரெக்டாக மகாசிவராத்திரி வர்றதுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி வந்து இந்த கேஸை ஃபைல் பண்ணுறாங்க. ஸோ இதற்கு பின்னாடி உள்நோக்கம் இருக்குது அப்படின்றத வந்து ஈஷா தரப்புலேருந்து சொல்கிறாங்க. சுப்ரீம் கோர்ட்டுடைய நீதிபதியும் இதே கேள்வியை கேட்குறாரு. கிட்டத்தட்ட ரெண்டு வருடங்களுக்கு மேலே ஆயிடுச்சு, அறுநூற்றி முப்பத்தி ஏழு நாட்கள் அப்புறம் நீங்கள் ஏன் இந்த கேஸ் வந்து மறுபடியும் எடுத்துகிட்டு வரீங்க? இவ்வளோ கேப் இருந்துச்சு, ஏன் இவ்வளோ டிலே பண்ணீங்க? ஸோ இந்த டிலே வந்து உங்களுடைய நோக்கத்தை சந்தேகப்பட வைக்குது அப்படின்றத சுப்ரீம் கோர்ட்டோட நீதிபதி அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால மகாசிவராத்திரி முடியட்டும், நம்ம இந்த கேஸை விசாரிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த கேஸையும் தள்ளி வச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி சுப்ரீம் கோர்ட்டோட நீதிபதியும் அவரும் கேட்குற ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாரு, ஈஷா ஏன் எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன் இல்லைன்னு சொல்கிறீங்க? ரெண்டாயிரத்தி பதினாலு சென்ட்ரல் கவர்மெண்ட் நோட்டிஃபிகேஷன் படி it comes under education institution அப்படின்றதையும் பதிவு பண்ணியிருக்காரு. ஸோ ஒவ்வொரு முறையும் மகாசிவராத்திரி நடக்கும்போது இந்த மாதிரியான நபர்கள் யாராவது ஒருத்தவங்க வந்து கேஸ் ஃபைல் பண்ணுவாங்க. நம்ம முன்னாடியே பார்த்துருக்குறோம், பூவிலங்கு நண்பர்கள் அப்படின்ற ஒருத்தவங்க வந்து ஈஷா யோகா மையம் யானைகளின் வழித்தடத்தில் இருக்குது. ஸோ இந்த மகாசிவராத்திரி கொண்டாடுறதுனால யானைகளுக்கெல்லாம் பாதிப்பாகுது, அந்த யானைகளுடைய வாழ்வாதாரத்தை வந்து டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்னு இதற்கு முன்னாடி கேஸ் போட்டிருக்காங்க. அந்த கேஸையும் விசாரித்து நேஷ்னல் கிரீன் ட்ரிபியூனல், தேசிய பசுமை தீர்ப்பாயம், ஈஷா யோகா மையம் யானை வழித்தடத்தில் இல்லை, காட்டை ஆக்கிரமிக்கவில்லை, ஸோ மகாசிவராத்திரி அவங்க கொண்டாடலாம் அப்படின்னு அவங்க கொடுத்த தீர்ப்பையும் நம்ம பார்த்துருந்தோம். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு முறையும் இதுக்கு முன்னாடி யானை வழித்தடம்னு சொல்லிட்டு இருந்தாங்க, அதற்கு முன்னாடி வந்து காட்டை ஆக்கிரமிச்சிருந்தாங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க, இந்த மாதிரி வந்து சீவேஜ் சரியாக மெயின்டைன் பண்ண சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு முறையும் பார்த்தீங்கன்னா மகாசிவராத்திரி வந்துட்டால் அதுக்கு ஏதோ ஒரு கேஸ் ஃபைல் பண்ணுறதும் அதனுடைய தீர்ப்பை வந்து வெளியில் சொல்லாமல் மூடி மறைக்கிறதும் தொடர்ந்து நடந்துட்டுருக்கு. மகாசிவராத்திரிக்கு யார் சிறப்பு விருந்தினராக வராங்க அப்படின்றது வந்து பொதுமக்களும் சரி மீடியாவும் சரி ரொம்ப கவனமாக பார்த்துட்டு இருப்பாங்க. இந்த முறை மகாசிவராத்திரிக்கு சிறப்பு விருந்தினராக யார் வராங்க பார்த்தீங்கன்னா நம்மளுடைய உள்துறை அமைச்சர் ஹோம் மினிஸ்டர் அமித்ஷா அவர்கள் வராங்க. ரெண்டாயிரத்தி பதினேழில் நம்மளுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்தாங்க. ஸோ அந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஆதியோகி சிலையை அவங்க தான் திறந்து வச்சாங்க. அந்த டைமில் தான் இங்கே இருக்க மீடியாக்கள் பலர் வந்து பொறுக்க முடியாமல் பல பொய்யான குற்றச்சாட்டுகள் வந்து ஆரம்பிச்சு வச்சாங்க. பட் இந்த மாதிரி அமித்ஷா அவர்கள் மட்டும் வரலைங்க, கர்நாடகாவுடைய டெபுட்டி சிஎம் திரு டி கே சிவகுமார் அவர்களும் வராங்க. அவர் வந்து காங்கிரஸ் பார்ட்டியை சேர்ந்தவர். அமித்ஷா அவர்கள் நமக்கு தெரியும் பிஜேபி பார்ட்டியை சேர்ந்தவங்க. ஸோ ஒரு இரண்டு சிறப்பு விருந்தினர்கள் வெவ்வேறு கட்சியை சார்ந்தவங்க ஒரு விழாக்கு வராங்க. இதை நம்ம முன்னாடியே பார்த்துருக்கோம். சத்குரு அவர்கள் ஒரே மேடையில் காவேரி காலிங் அப்படின்ற காவேரி கூக்குரல் அப்படின்ற ஒரு பயணத்தில் ஒரே மேடையில் டிஎம்கே, ஏடிஎம்கே, பிஜேபி, காங்கிரஸ் இதோடைய நாலு லீடர்ஸையும் ஸ்டேஜில் உட்கார வச்சு காவிரி நதியை காப்பாற்றுறதுக்கு எல்லா கட்சிகளும் ஒன்று சேர்ந்திருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. கவர்மெண்ட்டாக இருக்கட்டும், ரூலிங் கவர்மெண்ட்டாக இருக்கட்டும், அவங்களுக்கு அவங்களுடன் கை கோர்த்து மக்களுக்கு நல் நல்லது செய்கிறதுல வந்து சத்குரு அவர்கள் வந்து முன்முனைப்பாக தான் எப்பயுமே இருப்பாங்க. அது தொடர்ந்து நடந்துட்டு தான் இருக்கும். ஆனால் சிலர் வந்தால் சிலருக்கு பிடிக்கல அப்படின்றத வந்து சில மீடியாக்கள் கையில் எடுத்து ப்ரொபகண்டா பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் ஒவ்வொரு முறையும் பார்த்தீங்கன்னா மகாசிவராத்திரி அப்படின்றது ஒரு எலைட் பீப்புளுக்கான ஒரு ஒரு ஷோ. அதுக்கு டிக்கெட் காசே வந்து அஞ்சாயிரம், ஐம்பதாயிரம், அஞ்சு லட்சம் இருக்கும் அப்படின்ற மாதிரி தொடர்ந்து சில மீடியா மீடியாக்கள் வந்து ப்ரொபகண்டா பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அது நம்ம இல்லைன்னு பல முறை சொல்லியிருக்கிறோம். இந்த முறை மகாசிவராத்திரியுடைய சீட்டிங் லே அவுட்டை வந்து அவங்களோட வெப்சைட்லேயே பப்ளிஷ் பண்ணியிருக்கிறாங்க. அதை தான் நம்ம பார்க்குறோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா கிளியராக மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க கெஸ்ட், இது எல்லாமே கெஸ்ட்டுக்குன்னு அவ்வளோ பெரிய பே இருக்குது. அதுக்கப்புறம் பிரம்மபுத்ரா காம்ப்ளிமெண்ட்ரி பே, கோதாவரி, காவேரி எல்லாமே இந்த லெஃப்ட் சைடு இருக்க எல்லா பேயுமே கம்ப்ளீட்டாக காம்ப்ளிமெண்ட்ரி. ஸோ எதுவுமே பெய்ட் சீட்ஸ் இல்லை. ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா கங்கா, யமுனா, மகாநதி, நர்மதா, பிரம்மபுத்திரா இந்த சின்ன சின்ன பாக்ஸஸ் இருக்குல்ல, இது மட்டும்தான் பெய்டு சீட்ஸ். அதுக்கப்புறம் இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா வாலண்டியர்ஸ் காம்ப்ளிமெண்ட்ரி பே. இந்த சைடு வந்து தாமிரபரணி ஒரு ஃபுல் பெரிய பே இருக்குது. அதாவது ஸ்டார்டிங்கில் இருந்து ஸ்டேஜ் பக்கத்தில் இருந்து எண்டு வரைக்கும் ஒரு பெரிய பே இருக்குது. இந்த பே கம்ப்ளீட்டாக ஃப்ரீ சீட்டிங். இதில் பெய்டு சீட்டுன்னு பார்த்தீங்கன்னா மொத்தமே ஒரு இருபதுலேருந்து முப்பது சதவீதம்குள்ளே தான் இந்த பெய்ட் சீட்ஸ்லாம் வருது. இந்த ஓவரால் சீட்டிங் லேஅவுட்டில் நீங்கள் பார்த்தீங்கனாலும் போலி ப்ரொபகண்டா பண்ணுறாங்களே, அவங்க சொல்கிற மாதிரி அஞ்சாயிரத்துலேருந்து அஞ்சு லட்சம் வரைக்கும் டிக்கெட் ப்ரைஸஸ் இருக்கலாம். நான் என்ன சொல்கிறேன்னா அஞ்சு கோடி கூட இருக்கட்டும். ஏன்னா இவ்வளோ பெரிய விழா நடத்துகிறாங்க, இந்தியாவில் இருக்க டாப் ஆர்டிஸ்ட்லாம் வராங்க, இவ்வளோ பேத்துக்கு இவ்வளோ லட்சக்கணக்கான மக்களுக்கு வந்து சீட்டிங் அரேஞ்ச் பண்ணுறாங்க, டாய்லெட் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, வாட்டர் பே அரேஞ்ச் பண்ணுறாங்க, இரவு ந இரவு முழுக்க வந்து மகாநதனம் நடக்குது, எல்இடி ஸ்க்ரீன்ஸ், அவங்க அவங்க அந்த விழாவை வந்து நல்ல முறையில் அணுகிறதுக்கான எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸும் பண்ணி கொடுக்குறாங்க. இதை நம்ம ஆல்ரெடி நம்மளுடைய சேனல்ஸில் போஸ்ட் பண்ணியிருக்கோம், எந்த அளவுக்கு இந்த விழாவை வந்து ஆர்கனைஸ் பண்ணுறாங்க அப்படின்னு. ஸோ இவ்வளோ பெரிய விழா நடத்தும்போது சில நபர்களிடமிருந்து டிக்கெட் வாங்குவது வந்து பெரிய விஷயமே இல்லை. ஆனால் மகாசிவராத்திரி அட்டன் பண்ணணுன்னாலே வந்து இவங்க அஞ்சு லட்ச ரூபா கொடுத்து டிக்கெட் ப்ரைஸ் தான் வாங்கணும் அப்படின்ற மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணுறதா வந்து தமிழ்நாடு மீடியாவில் வந்து ப்ரொபகேண்டா பண்ணிகிட்டு இருக்காங்க. But actual price actual seating layout wise பார்த்தீங்க அப்படின்னா seventy to eighty percentage of seating layout is free. முக்கியமாக இந்த மகாசிவராத்திரி அப்படின்றது நம்ம இரவு முழுக்க கண் விழிச்சு இருக்கிறதுக்கான ஒரு நேரமாக பார்க்குறோம். இரவு முழுக்க நம்ம முதுகுத்தண்டு நேராக வச்சு கண் விழிச்சிருக்கணும் அப்படின்றப்ப இந்த இரவு நமக்கான நம்மளோட வளர்ச்சிக்கான ஒரு சாத்தியமாக இருக்கும் அப்படின்றது காலங்காலமாக நம்ம பின்பற்றிட்டு இருக்க ஒரு விஷயம்தான். இப்படிப்பட்ட ஒரு விழாவை தமிழ்நாட்டில் இந்த கோயம்புத்தூரில் மட்டும் இல்லைங்க, இந்தியா முழுக்க மகாசிவராத்திரி அப்படின்றது வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க. இதை இப்போ இருக்க ஜென்ரேஷனுக்கு, இப்போ இருக்க மக்களுக்கு, இதுக்கு அடுத்து வரப்போகிற தலைமுறையினருக்கு ஏற்ற மாதிரி சத்குரு அவர்கள் வடிவமைச்சு இத்தனை லட்சம் மக்களை வந்து ஈர்த்து மகாசிவராத்திரி விழாவை இவ்வளோ தூரம் இவ்வளோ தூரம் கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து முப்பத்தி ஓராவது மகாசிவராத்திரி ஈஷாவில் நடக்குது. முப்பத்தோரு வருடங்களாக தொடர்ந்து நடந்துகிட்ருக்கு. ஆரம்பத்தில் ஒரு சின்ன குடிசையில் ஆரம்பித்தது இப்போ இவ்வளோ பெரிய விழாவாக மாறி இருக்குன்னா கண்டிப்பாக இந்த விழாவை அவ்வளோ ஒரு இன்டெகிரிட்டியோட, ஒரு நேர்மையோட, ஒரு பக்தியோட வந்து பல ஆயிரம் வாலண்டியர்ஸ் எடுத்து நடத்துகிறாங்க. நீங்கள் அந்த இடத்துக்கு வந்தீங்கனாலே தெரியும் அந்த இடம் எப்படி இருக்குது அப்படின்றது. ஸோ இதில் வந்து தியானமாக இருக்கட்டும், பல ஆயிரம் மக்கள் வந்து விரதம் இருந்து வெள்ளையங்கிரி மலை ஏறிட்டு வராங்க. நானும் பல முறை இந்த மாதிரி விரதம் இருந்து போயிருக்கிறேன். ஸோ மகாசிவராத்திரி அந்த ஒரு நாளை வந்து நம்ம கிரகிச்சிக்கிறதுக்கு, நம்ம அதுக்கு ரிசப்டிவாக இருக்கிறதுக்கு பல வழி வழிமுறைகளை வந்து சத்குரு அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்களும் உங்கள் வீட்டில் இருந்து இந்த மகாசிவராத்திரியை உங்களோட வளர்ச்சிக்கு பயன்படுத்திக்கோங்க அப்படின்னு கேட்டுக்கிறேன். எல்லாத்துக்கும் ஹாப்பி மகாசிவராத்திரி.